இந்த தமிழ்நாடு எதிர்பார்த்திருந்த பரபரப்பான அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு தீர்ப்பில் வந்து முடிவாக்க நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒன்பது எதிரிகளும் குற்றவாளிகள் என்று அரசு தரப்பில் சந்தேகத்து இடம் என்று நிரூபிக்கப்பட்டதால் அவங்களுக்கு அவங்க குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது மீனாட்சி காலேஜ் ஆஃப் நர்சிங் மாங்காடு அண்ட் அருள்மிகு மீனாட்சி காலேஜ் ஆஃப் நர்சிங் காஞ்சிபுரம் பிஎஸ்சி எம்எஸ்சி அண்ட் போஸ்ட் பேசிக் பிஎஸ்சி அவங்களிடம் தண்டனை சம்பந்தமான விவர விவரங்கள் கேட்டிருக்காங்க அவங்க வந்து வயது காரணமாகவும் மற்ற அவங்க வந்து திருமணமாகாதவர்கள் வயதான பெ பெற்றோர்கள் இருக்கிறார்கள் உடல்நிலை காரணங்களாகவும் சொல்லி லீனியன்ஸி கேட்டிருக்காங்க அரசு தரப்பில் கடுமையான வாதங்கள் வைக்கப்பட்டுள்ளது இது வந்து ஒரு அரிதான வழக்கு அதெல்லாம் பெண்களுக்கு எதிரான வழக்கில் வந்து நீதிமன்றம் ஒரு கண்டிப்பான ஒரு தீர்ப்பு வழங்கணும் கடுமையான தண்டனைகள் வழங்கணும் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எழுபத்தாறு டி கேங்ரேப் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு அதெல்லாம் முந்நூற்றி எழுபத்தாறு டூ என் மீண்டும் மீண்டும் பாலியல் தொ குற்றச்சாட்டு குற்றத்துக்கு உ உட்படுத்துவது இந்த இரண்டு முக்கியமான ஒரு மேஜர் அஃபென்ஸில் வந்து கன்விக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அதனால் அதோடய உதவி உயர்ந்தபட்ச தண்டனை வந்து பார்த்திங்கன்னா சாகும் வரை ஆயுள் தண்டனை அதை அரசு தரப்பில் வந்து தெளிவாக ரொம்ப அழுத்தமாக அந்த உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று நாங்கள் வச்சு கோரிக்கை வச்சிருக்கிறோம் நீதிமன்றம் அதை கன்சிலன் பண்ணி பண்ணுவாங்க குறைந்தபட்ச தண்டனையை அதில் வந்து இருபது ஆண்டுகள் நாங்கள் உயர்பட்ச தண்டனையாக தண்டனையை வந்து வழங்க சொல்லி கேட்டிருக்கிறோம் பன்னிரெண்டு மணிக்கு தண்டனை விவரங்கள் வழங்கப்படும் மேலும் எங்களோட வாதத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து நஷ்டீடு வழங்க வேண்டும் இந்த பாலியல் குற்றச்சாட்டு வழக்கில் வந்து அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்பதால் அதையும் வந்து உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் வந்து அதையும் நாங்கள் வந்து முன் வச்சிருக்கோம் உச்சநீதிமன்ற உத்தரவின் அடி மேற்கோள் காட்டி உத்தரவு வச்சிருக்கிறோம் நாங்கள் நீதிமன்றம் பரிசீலனை பண்ணி பனிரெண்டு மணிக்கு உத்தரவு வழங்கப்பட்ட தண்டனை விவரங்கள் வழங்கப்படுறதா சொல்லியிருக்கிறாங்க தண்டனை அவங்க வழங்குனதுக்கப்புறம் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் டிஃபென்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாருமே இளம் வயதினர் திருமணம் ஆகாதவர்கள் வயதான பெற்றோர்கள் இருக்காங்க அதனால் வந்து அவங்க குடும்பத்துக்கு அவங்க ஒரே மகன் ஒரே மகள் அப்படின்ற அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வச்சு அவங்க லீனியன்சி கேட்குறாங்க அதை தவிர வேற சிறப்பான குற்ற இது அம்சங்கள் எதுவும் அவங்க வைக்கல இது வந்து இயல்பாக எல்லா குற்றவாளிகளும் வைக்கிறது தான் அதனால் இது வந்து அரசு தரப்போட கோரிக்கை ஏற்கப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம் சிபிஐ ஒரு கடுமையான போராட்டத்துக்கு மத்தியில் ரகசியமான விசாரணை மேற்கொண்டது இது அந்த கேஸ் முதல்ல வந்து பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையம் லோக்கல் போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க அப்புறம் வித்தின் ஒரு இருபது நாளில் வந்து சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றப்படுது அடுத்து ஒரு நாற்பது நாளில் சிபிஐக்கு வழக்க மாற்றப்படுது ஒரு இரண்டு மூன்று மாத காலத்துக்குள்ள மூணு ஏஜென்சி கிட்ட வருது சிபிஐக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த பெண்களும் வந்து இதில் வந்து புகார் கொடுக்க முன்வராத பட்சத்துல சிபிஐ வந்து அந்த மின்னணு சாதனங்கள் அந்த வந்து கைப்பற்றப்பட்ட எதிரிகளும் கைப்பற்றப்பட்ட அந்த மின்னணு சாதனங்கள் உள்ள வீடியோக்கள் அடிப்படையில் அவங்க வந்து புலன் விசாரணை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட பெண்களை கண்டறிந்து அதன் அடிப்படையில் தொடர்ந்து விசாரணை அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டி பல விதமான ஒரு இதை கொடுத்து அவங்கள வந்து பாதிக்கப்பட்ட பெண்களை இந்த வழக்கில் வந்து சாட்சி சொல்ல வச்சுருக்கிறாங்க இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நாற்பத்தெட்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்க அரசு தரப்பில் இதுல ஒரு அம்சம் என்னன்னா ஒரு சாட்சி கூட பிறர் சாட்சி ஆகல எல்லா பாதிக்கப்பட்ட பெண்களும் பயமின்றி சுதந்திரமாக வந்து சாட்சி சொல்லியிருக்கிறாங்க நம்ம சைடுல வந்து அதெல்லாம் ஒரு ஸ்பெஷல் கன்சிடர் பண்ணக்கூடாது இதில் வந்து கிராவிட்டி மிட்டிகேட்டிங் சர்க்கம் சான்சஸ் அக்ரவேட்டிங் சர்க்கம் கேஸோட அந்த அஃபன்ஸோட சீரியஸ்னஸ் வந்து பாலியல் குற்றச்சாட்டு இது வந்து தொடர்ந்து உச்சநீதிமன்றம் வந்து பாலியல் குற்றச்சாட்டில் எந்த விதமான ஒரு லீனியன்ஸையும் கொடுக்கக்கூடாது அப்படின்றது உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றங்களும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வருது அந்த உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற உத்தரவுகள் அந்த சைட்டேஷன் ஜட்மெண்ட்ஸை நாங்கள் கோட் பண்ணி நாங்கள் வந்து வாதங்களை வச்சிருக்கோம் ஒரு நிரூபிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மின்னணு சாட்சியங்கள் தான் வந்து பெரிய அது வழக்கம் நிரூபிக்கிறதுக்கு மட்டும் இல்ல பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து கண்டறியறதுக்கு புலன் விசாரணை அதிகாரிகளுக்கு அது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டிங்காக இருந்தது அதில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுக்கப்பட்ட தேதி வீடியோ எடுக்கப்பட்ட இடங்கள் இது எல்லாமே தெளிவாக விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு வாய்மொழி சாட்சியாக இல்லாமல் பாதிக்கப்பட்ட பெண்களுடைய வாரிமுல் சாட்சிகள் மட்டும் இல்லாமல் விஞ்ஞான ரூபமான சாட்சிகளை வந்து சிபிஐ தரப்பில் வந்து தெளிவாக புலனாய்வு செய்து அது நீதிமன்றத்தில் சாட்சியாக நாங்கள் தாக்கல் செய்திருக்கோம் நீதிமன்றம் அதை ஏற்றுக்கு இல்லை அளிக்கப்பட்ட எவிடங்கள் எவிடன்ஸ் மோஸ்ட்லி வந்து ஆர் எஃப் எஸ் எல் கோயம்புத்தூர் ஆர் எஃப் எஸ் எல் மற்றும் டிஎன்எஃப் எஸ் எல் எக்ஸ்பர்ட்ஸ் மூலியமா மேக்சிமம் வி ஹவ் ரிட்ரீவ்டு ரிட்ரீவ் செய்யப்பட்டிருக்கு அதன் அடிப்படையில் சில பாதிக்கப்பட்ட பெண்களை அடையாளம் கண்டிருக்கோம் அதாவது சில வீடியோக்கள் வந்து டோட்டலா டேட்டா வந்து அதுல வந்து எரேஸ் ஆயிருக்குது அதை ரிட்ரீவ் பண்ணிருக்காங்க டெக்னிக்கல் சப்போர்ட் பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து அந்த விஞ்ஞான பூர்வமா அடையாளம் காணு ஐடென்டிபிகேஷன் பண்றது சரி அந்த வீடியோக்கள் எந்த விதமான மேனிபுலேஷன் எடிட்டிங் இல்லைன்றதுக்காக பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ரிப்போர்ட்டும் சரி இந்த வழக்கில் ரொம்ப முக்கியமான ஒரு சாட்சியா இருக்கு எல்லா அக்யூஸ்டுமே ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள அக்யூஸ்ட் எல்லாருக்குமே ஒன்பது குற்றவாளிகளுக்கும் அதுதான் உச்சபட்ச தண்டனை நாங்க வெச்சிருக்கிற பொரிக்க வெச்சிருக்கோம் நீதிமன்றம் ஏற்கும் நம்பறோம் 376 இல்ல த்ரீ எல்லா சாட்சி எல்லா சட்டப் பிரிவுகளிலும் அவங்க குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டிருக்கு அதிகபட்ச தண்டனையா அளவுக்கு எதிர்தரப்பில் வந்து பெருசாக ஒன்றும் சொல்லலாம் அவங்க வயது இந்த இதை மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க நம்ம வந்து உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் அந்த உத்தரவுகளை அந்த சைட்டேஷன்ஸ் அடையாளம் காமிச்சு இந்த மாரி வழக்குகளும் அது இல்லாமல் பெண்களுடைய பாதுகாப்பு மற்றும் அவங்களோட ஒரு ப்ரைவசி அவங்களோட ஒரு இது இந்த சொசைட்டியோட ஒரு ஒரு கால் ஜஸ்டிஸ் எதுவுமே வந்து இந்த மோக்கரி ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் இந்தமாரி வழக்குகள் மீண்டும் இந்த இந்த தமிழ்நாட்டிலோ இல்லை வேறு எங்கேயுமே நடக்கக்கூடாது இந்த தண்டனை வந்து மற்றவர்கள் ஒரு பாடமாக இருக்கணும்

அது நம்ம சொல்ல முடியும் நம்ம வழக்கில் விசாரிச்ச வரைக்கும் விசாரிச்சிருக்கோம்

மீனாட்சி காலேஜ் ஆஃப் நர்சிங் மாங்காடு அண்ட் அருள்மிகு மீனாட்சி காலேஜ் ஆஃப் நர்சிங் காஞ்சிபுரம் பிஎஸ்சி எம்எஸ்சி அண்ட் போஸ்ட் பேசிக் பிஎஸ்சி